Deivathirumagal, Saivam உள்ளிட்ட படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பிரபலமானவர்தான் நடிகை sara arjun. Deivathirumagal படத்தில் இவருடைய நடிப்பு பலரது பாராட்டுகளையும் பெற்றது. இன்றளவும் அந்த படத்தில் உள்ள பாடல்கள் அனைத்தும் ரீச் ஆகியுள்ளது. இந்த படங்களை தொடர்ந்து ஹிந்தி படங்களில் நடித்து வந்த சாரா மணிரத்னம் இயக்கத்தில் இரு பாகங்களாக வெளியான பொன்னியின் செல்வன் படத்தில் இளம் வயது நந்தினியாக நடித்திருந்தார். இந்த நடிப்பு பலரது பாராட்டுகளையும் பெற்றது. தற்பொழுது 19 வயதாகும் இவர் கொட்டேஷன் கேங் என்ற படத்திலும் நடித்துள்ளார். இந்த படம் சில காரணங்களால் இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் bollywood நடிகர் ranvir singh படத்தில் கதாநாயகியாக கமிட் ஆகியிருக்கிறாராம். ஆதித்ய தார் இயக்கும் படத்தில் தான் ரன்வீருக்கு ஜோடியாக சாரா நடிக்கிறார். இது பற்றிய அறிவிப்பு வெளியான நிலையில் நெட்டிசன்கள் பலரும் சாராவின் வயதை குறிப்பிட்டுதான் விமர்சித்து வருகின்றனர். 39 வயதிருக்கும் ரன்வீர் சிங்கிற்கு எப்படி சாரா ஜோடியாக நடிப்பார் என்று விமர்சித்து வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.